விஜய் தன்னுடைய பரப்புரை ஆரம்பிச்ச மூணாவது வாரமே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதனாலதான் தொடர்ந்து காவல்துறை விஜய் வந்து பரப்புரை மேற்கொள்ளும் போதெல்லாம் அவர் சனிக்கிழமை டிராவல் பண்ணும்போது அதிகமான நிபந்தனைகளை விதிச்சது. மற்ற கட்சிகளை விட ஒரு சில நிபந்தனைகள் கூடுதலாவே தவெகவுக்கு காவல்துறை விதிக்க காரணம் இதுதான். ஏன்னா அவரை பாக்குறதுக்கு அதிகமானோர் கூடுவாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற கட்சி தொண்டர்கள் மாதிரி அந்த தொண்டர்கள் கிடையாது. விஜய் பாக்குறதுக்காக அந்த வாகனங்களே ஏறதுக்கு வந்து முற்படுவாங்க, மரத்துல தொங்குவாங்க. இந்த மாதிரியான மற்ற தொண்டர்கள் பண்ணாத விஷயங்களை எல்லாம் தவெக தொண்டர்கள் பண்ணுவாங்க. எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கறதுனாலதான் அதிகமான நிபந்தனைகள்லாம் விதிச்சது. உடனே இவங்க எங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி எல்லாம் கட்டுப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க உடனே கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. அப்புறம் கோர்ட்டு தான் வந்து அவங்க கேட்கிற அந்த பெர்மிஷனை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொன்னதுனால இவங்களுக்கு அந்த பெர்மிஷன் கொடுத்தாங்க. இவர் என்ன பண்றாரு, இவருக்கு தெரியுது ஏராளமான கூட்டம் கூடுது, நமக்கு கூடுது, கட்டுக்கடங்காத கூட்டம் கூடுது, காவல்துறையும் திணறுது, எவ்வளவு நேரம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இவர் காலையில சொல்ற டைம் வேற, நான் காலையில இத்தனை மணிக்கு இங்க வந்து பேசுவேன் அப்படின்னு ஒரு டைம் சொல்றாரு. ஆனா இவர் ரோட் ஷோ நடத்திட்டு மெதுவா மெதுவா ஊர்ந்து ஊர்ந்து வந்து மதியம் தான் கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் கழிச்சு அந்த இடத்துல வந்து பேசுறாரு. இப்ப கரூர்லயும் அப்படிதான் 4-5 மணி நேரம் கழிச்சு கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் கழிச்சு வந்து கரூர்ல பேசியிருக்காரு. எனவே இந்த இவ்வளவு பேர் உயிரிழப்புக்கு காரணம் காலதாமதம் ஒரு விஷயம். காலதாமதம் ஆக ஆக விஜய் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்ல, அவங்க ரொம்ப நேரமா காத்திருந்தவங்க சரியா சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம விஜய் இப்ப வந்துடலாம் அப்ப வந்துடலாம் அவரை பார்க்க முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க சரியா சாப்பிடாதனாலையும் தண்ணி குடிக்காதனாலையும் அவங்களுக்கு மயக்கம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம், காவல்துறை நீங்க பாத்துக்கோங்க, இவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், நாளைக்கு வந்து நான் ஆட்சியை பிடிக்க போறேன், அதை மாத்த போறேன், இதை தூக்கி உடைக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவரு சனிக்கிழமை எதுக்காக வரேன்னு சொன்னாரு? சனிக்கிழமை வந்து அப்பதான் வந்து யாருக்கும் பாதிப்பு இருக்காது, யாருக்கும் இடையூறு கொடுக்க கூடாது அப்படிங்கறதுக்காக நான் சனிக்கிழமை சனிக்கிழமை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கூட்டத்தையும் மொத்தமா சனிக்கிழமை கூட்டி இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு காரணமா அவர் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட மக்களை மட்டும் இல்ல, காவல்துறையும் அத்தனை மணி நேரம் காத்து கிடக்கு, அத்தனை மணி நேரம் வந்து பாதுகாப்பு கொடுக்கறாங்க விஜய் வருவாருங்கிறதுக்காக. அந்த கூட்டத்துக்கு மொத்த காவல்துறையும், கரூர்ல இருக்கக்கூடிய மொத்த காவல்துறையும் அவ்வளவு மணி நேரம் பாதுகாப்பு கொடுக்குது. இப்ப காவல்துறை அவ்வளவு மணி நேரம் காத்து கிடக்கிறது காவல்துறை மட்டும் இல்ல, கவர்மெண்ட் அத்தனை மணி நேரம் ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்காக வந்து பேசுவாருங்கிறதுக்காக அத்தனை மணி நேரம் வந்து காத்து கிடக்கு. இப்ப மக்களை காத்து கிடக்க வைக்கிறாரு, கவர்மெண்ட்டை காத்து கிடக்க வைக்கிறாரு. ஏன் மத்த கட்சிகளே இல்லையா? மத்த அரசியல் கட்சிகள் இல்லையா? எத்தனை எதிர்கட்சிகள் வந்து தினம் தினம் பேசுறாங்க, கூட்டம் போடுறாங்க, பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதியா போய் பேசுறாரு. அவரை மாதிரி நீங்க போய் பேசுங்க. இப்ப இவ்வளவு கூட்டம் கூடாதுல, 234 தொகுதி இருக்கு, ஒவ்வொரு சனிக்கிழமையும் வரதா முடிவு பண்ணிட்டீங்க.
அப்ப கரூர்ல 4 தொகுதி இருக்குன்னா 4 தொகுதியிலயும் நீங்க போய் பேசுங்க. ஒவ்வொரு தொகுதியா பிரிச்சு நீங்க போகும்போது கூட்டம் இவ்வளவு கூட்டம் கூடாதுல. ஒட்டுமொத்தமா கரூர்ல போய் இன்னைக்கு மட்டும் பேசுறதுனாலதான் இவ்வளவு கூட்டம் கூடுது. அதுவும் இவ்வளவு நேரம் காத்து கிடக்க வைக்கிறார். இவங்க காவல்துறை கிட்ட பெர்மிஷன் கேட்கும் போது 10,000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி தான் காவல்துறையும் பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. கூட்டம் வர வர கூடுதல் பாதுகாப்புக்கும் காவல்துறை ஏற்பாடு பண்ணிருக்கு. சொன்ன டயத்தை தாண்டி 6-7 மணி நேரம் கழிச்சு வராரு. காவல்துறை அவ்வளவு நேரம் பாதுகாப்பு கொடுத்திருக்கு. ஒரு கவர்மெண்டே காத்து கடந்திருக்கு அவர் பேசுறதுக்காக. அப்ப வந்து 4 வார்த்தையில A4 sheet எடுத்துட்டு வந்து 4 வார்த்தையில பேசிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களா, சரி ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஒரு குழந்தைய காணுமா, சரி என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம அங்க வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு கூட பார்க்காம திருச்சி கிளம்பி போயிட்டாரு. இவர் தான் நாளைக்கு அதிகாரத்துக்கு வர போறாராம், ஆட்சியை பிடிக்க போறாராம். அப்புறம் இவருக்கு வந்து சப்போர்ட் பண்றவங்க இருக்காங்க. விஜய் என்ன பண்ணுவாரு, ஆட்சியாளர்கள் தானே காரணம், காவல்துறை காரணம் அப்படின்னு சொல்லி காவல்துறை நிபந்தனைகள் கொடுத்தாலும் எதிர்க்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுக்கல, இந்த இடத்துல வேண்டாம், இந்த இடத்துல ரொம்ப கூட்டம் கூடும், இது சரி கிடையாது, இங்க கூட்ட நெரிசல் இருக்கும், அதனால இந்த இடம் வேண்டாம், வேற இடத்த சூஸ் பண்ணுங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொன்னாலும் காவல்துறை சொன்னாலும் வந்து பிரச்சனையாகுது, விமர்சனம் பண்றாங்க. உடனே தவெகவினர் வந்து எங்களை அடக்குறாங்க, ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு போயிடுறாங்க. அப்ப கோர்ட் வந்து பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு கவர்மெண்ட் என்னதான் பண்ண முடியும்? இப்ப கூட இந்த சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கு விஜய் பொறுப்பேற்கணும் அப்படின்னு விஜயோட ஆதரவாளர்கள் யாருமே வாயை திறந்து விஜய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லல. இப்படி சொன்னா இவங்களோட வாய் என்ன வலிக்கவா போகுது? திரும்பவுமே இவங்க வந்து டிஎம்கே தான் காரணம், காவல்துறை காரணம், காவல்துறை வேணும்னே வந்து பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? நிபந்தனை கொடுத்தா அதையும் எதிர்ப்பாங்களாம், விதியை மீறுவாங்களாம், அசம்பாவிதம் நடந்தாலும் கவர்மெண்ட் தான் போய் நிக்கணும், ஆனா கவர்மெண்டே போய் திட்டுவாங்க அப்படின்னா இவங்க என்ன அரசியல் நடத்துறாங்க, இவர் என்ன அரசியல் கட்சி தலைவர்னு ஒண்ணுமே புரியல. இதுக்கு இன்னொருத்தவங்களுக்கு காரணம் 24 மணி நேரம் விஜய் விஜய் விஜய்னு விஜய் மட்டுமே பேசக்கூடிய ஊடகங்கள். ஏன்னா நாட்டுல வேற செய்தியே கிடையாது, விஜய் மட்டும்தான் இருக்காரு இந்த நாட்டுல, வேற யாருமே இல்ல. அவர் காலையில எழுந்திரிச்சிட்டாரா, பிரஷ் பண்ணிட்டாரா, கிளம்பிட்டாரா, சட்டையை போட்டாரா, வாகனத்துல ஏறிட்டாரா, இங்க வந்துட்டு இருக்காரு, அங்க வந்துட்டு இருக்காரு அப்படின்னு அவரை விளம்பரப்படுத்தி விளம்பரப்படுத்தி 24 மணி நேரம் சனிக்கிழமை வந்துருச்சுனாலே காலையில இருந்து விஜய் திருச்சி போய் அவர் வீட்டுல தூங்க போற வரைக்கும் கேமராவை பின்னாடியே எடுத்துட்டு போக வேண்டியது. விஜய் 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 24 மணி நேரமும் விஜய்னு சொல்லி அவரை விளம்பரப்படுத்தி மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி மிகைப்படுத்தியே விஜய் அப்படின்னாலே ஒரு பெரிய ஆள், பெரிய ஆள் உங்க ஊருக்கு வராரு அப்படின்னு மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி விளம்பரப்படுத்தி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி இன்னைக்கு கூட்ட நெரிசல் ஆகிறதுக்கு காரணமும் பல உயிர்கள் போனதுக்கு காரணமும் ஒரு வகையில ஊடகமும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஊடகத்துக்கு அந்த பொறுப்பு இருக்கு. ஏன் மத்த கட்சியினர் யாருமே பரப்புரை பண்ணலையா, கேம்பெயின் பண்ணலையா? யாரும்? விஜய் மட்டும்தான் பண்றாரா? விஜய் மட்டும்தான் அரசியல் கட்சி வச்சிருக்காரா? முதல் நாள் பண்ணாங்க, சரி ஏதோ ஒரு ஆர்வத்துல பண்ணாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதே கதை தான். காலையில பண்ணிட வேண்டியது. காலையில டிவி ஆன் பண்ணிட்டாலே விஜய் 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 தான். எதுக்கு இவ்வளவு விளம்பரம், எதுக்கு இவ்வளவு மிகைப்படுத்தல்? அவர் ஒரு சராசரியான ஆள் தானே. ஏன்னா 4 குத்துப்பாட்டுக்கு ஆடி இருக்காரு, 10 படம் அவரோட படம் ஓடி இருக்கு, அவ்வளவுதானே விஜய். விஜய் என்ன கடவுளா?
விஜய் வராரு, விஜய் வராரு, விஜய் வராருன்னு வரட்டுமே, வந்து பேசட்டுமே. மக்கள்ல ஒருத்தர் தானே விஜய். ஏதோ தனியா வேற்று கிரகத்துல இருந்து குதிக்கலையா அவரு? எதுக்கு இவ்வளவு மிகைப்படுத்தணும்? எதுக்கு இவ்வளவு விளம்பரப்படுத்தணும்? எதுக்காக இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டணும்? எதுக்காக போறோம்? எதுக்காக இவ்வளவு நேரம் காத்து கிடக்கணும்? எதுவும் தெரியாம புரியாம குழந்தைங்களும் போய் காத்து கிடக்குது. சோறு தண்ணி இல்லாம மயக்கமாய் போய் கிடக்கு. சொல்றாங்க இந்த மாதிரி வந்து இறந்தவங்கள எல்லாருமே வந்து உயிரிழந்துதான் ஹாஸ்பிட்டல்ல தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி. எவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு விஷயம். இன்ன வரைக்கும் விஜய் தரப்புல இருந்து வாயை திறக்கல, ஒரு பதிவே இல்ல, அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை இப்ப வரைக்கும். இப்ப போய் நிக்கிறது இவங்க விமர்சனம் பண்ண கவர்மெண்ட் தான், இவங்க விமர்சனம் பண்ண ஆட்சியாளர்கள் தான், இவங்க விமர்சனம் பண்ண அமைச்சர்கள் தான் போய் நிக்கிறாங்க ஹாஸ்பிட்டல்ல. விஜய்க்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அவர் நாளைக்கு கையை விரிச்சிட்டு போயிடுவார், நான் காரணம் இல்ல, காவல்துறை தான் காரணம் அப்படின்னு சொல்லி கையை காட்டிட்டு போயிடுவாரு. ஊடகங்களுக்கு இது ஒரு நியூஸ் கிடைச்சிருச்சு, 4 நாள் வச்சு ஆத்திடுவாங்க. ஆனா இழப்பு யாருக்குங்க? போன உயிரெல்லாம் திரும்பி வருமா? எத்தனை குழந்தைங்க? 6 குழந்தைங்க. பார்க்கவே அவ்வளவு கன்றாவியா இருக்கு. அந்த குழந்தைய போட்டுட்டு அவங்க அப்பா அம்மான்னு அழும்போது உண்மையிலேயே சொல்ற அவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த நிலையிலையும் கூட விஜய்க்கு ஆதரவா எப்படி எல்லாராலையும் பேச முடியுது? ஒரு சிலர் பேசுறாங்க, நீங்க வந்து கவர்மெண்ட் மேல 1000 விமர்சனங்களை வைங்க, உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் பிடிக்கலையா பேசுங்க, விமர்சனம் பண்ணுங்க. ஆனா விஜயும் அதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட சொல்ல மறுக்கிறாங்களேங்கிறதா பெரிய ஆச்சரியமா ஒரு வருத்தமாவும் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வந்து விஜய் உருவாக்கி வச்சிருக்காரே அப்படின்னு உண்மையிலே அவர் ரொம்ப ரொம்ப வருத்தப்படணும். தனக்கு எவ்வளவு கூட்டம் கூடி இருக்குன்னு காட்டணும், தன்னோட மாச காட்டணும் அப்படிங்கறதுனால இவர் 6-7 மணி நேரம் காக்க வச்சு இவரோட பஸ் வருது, பின்னாடி ஓடி வராங்க, அதுல பைக்ல மோதி விழுந்துட்டாங்க கீழே. அது கூட கவனிக்காம இவர் ஊர்ந்து வராரு, ஊர்வலம் வராரு, மாப்பிள்ளை ஊர்வலம் வராரு அங்க இருந்து. இதுல வந்து சொல்றாங்க மின்தடை ஏற்பட்டுருச்சு, அதனால கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு, அவரோட பேச்சு கேட்காம கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு அப்படின்னா அதெல்லாம் யாரோட தப்பு? மின்தடை பண்ணணும்னு ஏற்கனவே நீங்க தானே வலியுறுத்தி இருந்தீங்க. நாகப்பட்டினம் போகும்போது நீங்க தானே கேட்டிருந்தீங்க, அவர் வராரு நீங்க மின்தடை பண்ணணும்னு கேட்டிருந்ததே நீங்க தானேங்க. அந்த பயம் தான் மின்தடை பண்றதுக்கு காரணம். சரி, அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அப்ப என்ன சொல்லுவாங்க? விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்கள்லாம் இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு தெரியும்ல, அப்ப எதுக்காக இவங்க வந்து மின்சாரத்தை தடை பண்ணல அப்படின்னு அப்ப ஒரு கேள்வி வரும். அப்ப இவங்க எதை வேணாலும் பண்ணுவாங்க, எதை வேணாலும் பண்ணிட்டு அதையே இவங்க அரசியலாக்குவாங்க. ஆட்சியாளர்கள் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்லிட்டு நிக்கணும். அரசியல்வாதிக்கான குறைந்தபட்ச தகுதி கூட விஜய்க்கு கிடையாது. ஒரு கூட்டத்தை எப்படி வழி நடத்தணும், தொண்டர்களை எப்படி வழி நடத்தணும், எப்படி நம்ம பிரச்சாரம் பண்றோம்னா அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும். மத்தவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க, பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நாம பண்ணும்போது மட்டும் அதுல நிறைய பிரச்சனை ஆகுது. நம்ம தொண்டர்கள் மேல, நம்ம ரசிகர்கள் மேல ஏகப்பட்ட விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அது என்னன்னு பாக்கணும், இதெல்லாம் அடுத்த முறை நடக்காம பாத்துக்கணும் அப்படிங்கிற அக்கறை கொஞ்சமாவது இருந்திருந்தா, அந்த அக்கறையில கொஞ்சமாவது அவரு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு இத்தனை உயிர்கள் பலி போயிருக்காது. ஆனா இவருக்கே அந்த அக்கறை இல்ல. அதனாலதான் 7 மணி நேரம் கழிச்சு வராரு. சொன்னது ஒரு டைம், நான் பேசுறேன்னு சொன்னது ஒரு டைம், ஆனா இவர் மாப்பிள்ளை ஊர்வலம் வந்து பேசுறது ஒரு டைம். உங்களுக்காக எல்லாரும் காத்து கிடக்கணும், மக்கள் காத்து கிடக்கணும், கவர்மெண்ட் காத்து கிடக்கணும், காவல்துறை காத்து கிடக்கணும், சோறு தண்ணி இல்லாம.
மயங்கி விழுந்தா நீங்க ஓடிடுவீங்க உங்க வீட்டுக்கு. இவர் ஏர்போர்ட் போறாரு, 30 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கத்துறாங்க, ஏதாவது பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது கொஞ்சம் கூட காதுல வாங்காம நான் அடுத்த தடவை வந்தாலும் இதே கூட்டம் கூடும் அப்படிங்கிற மாதிரி அலட்சியமா நடந்து போறாரு. யார் இவரு? இவர்தான் நாளைக்கு வந்து தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறவர். 30 பேர் இறந்திருக்காங்க, திரும்பியே பார்க்கல, அப்படியே போறாரு, வீட்டுக்கு போறாரு கிளம்பி. எவன் எவன் வீட்டுல இளவு விழுந்தா எனக்கு என்னங்கிற மாதிரி போறாரு. ஏன்னா இவருக்கு பதில் சொல்ல தெரியாதுல்ல. நாளைக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கணும், அதை மனப்பாடம் பண்ணணும், அப்புறமா ஒரு வீடியோ போடுவாரு, அழுது ஒரு வீடியோ போடுவார் பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி, இல்ல ஆளுங்கட்சி மேல சில விமர்சனங்களை முன் வச்சு எமோஷனலா ஒரு வீடியோ போடுவார். இன்னைக்கு நைட்டு போய் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுவார். அதனாலதான் இப்ப செய்தியாளர்களை அவர் மீட் பண்ணல. பாக்கலாம் நாளைக்கு என்ன பண்றாரு.